தமிழக அரசை கண்டித்து ஓசூரில் முன்னாள் அமைச்சர் மனித சங்கிலி போராட்டம், ஐநூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. ஓசூரில் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட அதிமுக சார்பில் பாகலூர் சாலை, என்ஜிஓஸ் காலனி, மூக்கண்டப்பள்ளி, மின்வாரிய அலுவலகம், ரயில்வே நிலையம் ஆகிய இடங்களில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. முன்னாள் அமைச்சரும் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட அதிமுக செயலாளருமான பாலகிருஷ்ணா ரெட்டி தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் ஓசூர் மின்வாரிய அலுவலகம் முன்பு அதிமுக எம்பி தம்பிதுரை கலந்து கொண்டார். அப்போது அதிமுகவினர் சங்கிலி போலவே கைகளை பிடித்துக்கொண்டு திமுக அரசை கண்டித்து கோஷங்கள் எழுப்பி போராட்டத்தில் பங்கேற்றனர். இந்த போராட்டத்தில் அதிமுக பகுதி செயலாளர் ராஜ், மஞ்சுநாத், அசோகா மற்றும் வாசுதேவன், ரகுமான், மாமன்ற உறுப்பினர் நாராயணன், குபேரன் என்கிற சங்கர், கும்கி என்கின்ற ஹேமகுமார், சென்னகேசவன், ராஜ், அசோக் ரெட்டி, மஞ்சு, ஸ்ரீதர், எம்ஜிஆர் மன்ற மாவட்ட இணை செயலாளர் ஜேபி என்கிற ஜெயபிரகாஷ், தில்சத் ரகுமான், சிவராமன், ரஜினி, கலாவதி, முன்னாள் கவுன்சிலர் நந்தகுமார், சந்திரன், ஷில்பா சிவகுமார், மாவட்ட துணை செயலாளர் மதன், ஓசூர் ஒன்றிய குழு த தலைவர் சசி வெங்கடசாமி, அம்மா பேரவை மாவட்ட செயலாளர் சிட்டி ஜெகதீஷ், பாசறை மாவட்ட செயலாளர் ராமு, அண்ணா தொழிற்சங்க மாவட்ட செயலாளர் சீனிவாசன், ஓட்டுநர் அணி மாவட்ட செயலாளர் சென்னகிருஷ்ணன், இலக்கிய அணி மாவட்ட செயலாளர் இளஞ்சூரியன், வர்த்தக அணி மாவட்ட செயலாளர் தூயமணி, ஒன்றிய செயலாளர்கள் ஹரீஷ் ரெட்டி, ரவிக்குமார், கிருஷ்ணன், ஜெயபால், பேரூராட்சி செயலாளர்கள் மஞ்சு, ரமேஷ், ஓட்டுநர் அணி மாவட்ட செயலா மாவட்ட நிர்வாகி பாலுசாமி, ஒன்றிய துணை செயலாளர் நவீன், கோபால், ராமச்சந்திரன், சுரேஷ், சிவலிங்கம், தனபால், மோகன், மோகன் ரெட்டி, ஊராட்சி மன்ற தலைவர்கள் ஜெயக்குமார் ரெட்டி, அருண், ஓசூர் ஒன்றிய குழு உறுப்பினர் முரளி, அன்பழகன், அம்மா பேரவை ஒன்றிய நிர்வாகிகள் கோவர்தன், ரங்கநாதன், பாசறை மாநகர செயலாளர் இம்ரான் பாஷா, மாவட்ட பிரதிநிதி லட்சுமணன், கழக நிர்வாகிகள் ஆதி, மஞ்சு, சாமிநாதன், முபாரக், மாதையன் உள்ளிட்டோர் முக்கிய பிரமுகர்கள், கட்சி தொண்டர்கள் கலந்து கொண்டு திமுக அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து தம்பிதுரை எம்பி செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அதில் ஆளும் திமுக அரசு மக்களை வஞ்சித்து வருகிறது. எடப்பாடியார் தலைமையில் அனைவருக்கும் ஒன்றுபட்டு வரும் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் வெற்றி பெற வேண்டும், உழைக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். அதேபோன்று பால் விலை உயர்வு, மின்சார உயர்வு, அரிசி பருப்பு உயர்வு உள்ளிட்ட பல்வேறு விலை உயர்வை கண்டித்தும் கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
மாநாடு போடுறாரு. அது வந்து இப்போ அதிமுக திமுகவுக்கு இல்லாட்டா ஒரு மூன்றாம்
ஒன்றே ஒன்று சொல்லுங்கள், யாரும் கட்சி ஆரம்பிக்கலாம், அது குறை கிடையாது. முதல்ல ஸ்டாலின் விஜய் ஆரம்பிக்கும் போது ஏதோ சொன்னாங்க, விக்கிரவாண்டியில் ஆரம்பிக்கிறேன்னு. பிறகு என்ன சொன்னால், பெரியார் சிலைக்கு போய் அங்கே பெரியார் என்ன வச்சார், என்னமோ திராவிடம்னு நினச்சாங்க. உடனே என்ன சொல்லிட்டாரு, நாங்கள் அந்த திராவிடத்துக்கு சம்மந்தம் இல்லைன்னு அறிக்கை விட்டார். பிறகு அங்கே போய் புஷ் புஷானந்தன் வந்து புஷ்ஷுன்னு போய் உட்காந்துக்கிட்டாங்க விக்கிரவாண்டியில். இது என்ன சூளம், சூளத்தை வச்சுக்கொண்டு மாலையை போட்டு நடுறாரு. இது மதவாதமா இல்லை மதவாற்றுக்கு அப்பாறு விஜய் செயல்படுகிறாரா என்றது எங்களுக்கு தெரியாது. நடிகர்களுக்கு வந்து கூட்டம் வரும், ஆனால் புரட்சி நடிகர் மட்டுமல்ல, அவர் அரசியல்வாதி. ஐம்பத்தி மூணிலே அவர் கட்சியிலே சேரும்பொழுது, அண்ணாவுக்கு சேரும்பொழுது உறுதிமொழி தந்தார். தொழில் தொழில் நடிப்பு என்பது ஒரு தொழிலாக இருந்தாலும் அந்த தொழிலிலே திராவிட அன்றைய அண்ணாவுடைய தலைமையில் இருந்த திராவிட இயக்க கொள்கைக்கு ஏற்றத்தான் நான் சினிமாவில் நடிப்பேன் என்று சொல்லி உறுதிமொழி கொடுத்து எவ்வளவோ பணம் வந்தாலும் மற்ற படங்கள் நடிக்காமல் அந்த கொள்கைக்கு மாறுபடாமல் செயல்பட்டு பல ஆண்டுகளமாக அவர் அவருடைய தொண்டர் படங்கள் நடித்தார், அரசியலும் செய்தார், பல மாநாடுகள் கலந்து திமுக கலந்து கொண்டார், ஊர்வார் பிரச்சாரம் செய்தார். அவர் கா எம்எல்சி ஆனார், எம்எல்ஏ ஆனார், பிறகு கழகத்தின் பொருளாளர் ஆனார். இப்படி படிப்படியாக முழு அரசியல்வாதியாக இருந்தவர் தான் புரட்சியாளர் எம்ஜிஆர் அவர்கள். பூனை சூடு புளியை பார்த்து பூனை சூடு போட்டுக்கிட்டு அதை நான் பதில் சொல்ல முடியாது. அது ஏதோ அத்தனமான நடக்கலாம். ஆனால் அண்ணா திமுக வீழ்த்துவதற்கு யாரும் பிறந்து விடவில்லை. அதை புரட்சி தலைவர் அவர் அவரால் உருவாக்கிட்டோம். அண்ணாவுடைய அண்ணாவின் பெயரால் இருக்கின்ற இயக்கம் அண்ணாயிசம் என்று புரட்சியர் உருவாக்கினார். அந்த இயக்கத்தை அழிப்பதற்கு யாராலும் முடியாது. அதை பாதுகாக்கின்ற ஒரே ஒரு தலைவர் எங்களுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். புரட்சி தமிழர், தன்மான சிங்கம். அவர் தமிழ்நாட்டை காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.